பகுதியில ஷியாக்கள் செய்கிற அநியாயம் என்ன? இந்த முஹர்ரம் மாதத்துடைய 10வது நாள் அவர்கள் இரத்தம் ஓட்டுவார்கள், ஆடைகளை கிழித்துக் கொள்வார்கள், கன்னங்களில் அறைந்து கொள்வார்கள். எதுவெல்லாம் இஸ்லாம் துக்கம் அனுஷ்டிப்பதற்கு தடுத்ததோ அந்த தடை செய்யப்பட்ட காரியங்களை எல்லாம் செய்துதான் முஹர்ரம் 10வது நாள் என்ன செய்வாங்க? துக்கம் அனுஷ்டிக்கிறோம் அனுஷ்டிப்பாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடுமையாக எச்சரிக்கை செய்த ஒன்றுதான், துக்கம் அனுஷ்டிக்கிறோம் என்ற போர்வையில சத்தம் போட்டு அழுகிறது, சத்தம் போட்டு அழுகிறது, ஒப்பாரி வைக்கிறதுன்னு நாங்க சொல்லுவோம். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, ஒப்பாரி வைத்து அழக்கூடிய பெண்மணி தௌபா செய்யாமல் மரணித்து விட்டால் மறுமை நாளையில் அல்லாஹ் சொறியினால் ஒரு கவசத்தை அணிவிப்பான், தார் போன்ற ஒன்றினால் அவர்களுக்கு ஆடை அணிவிப்பான் ரசூல் எச்சரிக்கை செய்தார்கள். இது முஸ்லிம்ல பதிவு செய்யப்பட்டிருக்கிற ஹதீஸ். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அர்பஉன் ஃபீ உம்மத்தி மின் அம்ரில் ஜாஹிலியா, 4 விடயங்கள் இருக்கின்றன, அது ஜாஹிலிய செயற்பாடுகள், அது எங்கட சமூகத்திலும் விடுபட்டு போகாது அப்படின்னு சொல்லிட்டு அதுல ஒண்ட ரசூலுல்லாஹ் சொன்னாங்க என்ன, வன்னியாஹா, ஒப்பாரி வைத்து அழுகிறது என்று சொன்னாங்க. அதே போல ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், லைஸ மின்னா மன் லத்தமல் ஹுதூத் வஷக்கல் ஜுயூப், யாரெல்லாம் கவலைக்காக தன்னுடைய கன்னத்தில் அடித்துக் கொள்கிறார்களோ, தன்னுடைய ஆடைகளை கிழித்துக் கொள்கிறார்களோ அவர்கள் எங்களை சார்ந்தவர்கள் அல்ல என்று சொன்னாங்க. அப்ப ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய உம்மத்தை சார்ந்தவர்கள் இல்லை என்று சொல்வதற்கு ஒப்பாரிவிட்டு அழுவது, கன்னத்துக்கு அறைந்து கொள்வது, ஆடைகளை கிழித்துக் கொள்வது, இதெல்லாம் என்ன முஹர்ரம் 10வது தினத்துல இந்த ஷியாக்கள் செய்வார்கள். சுருக்கம் என்ன தெரியுமா? அல்லாஹ்வுடைய தூதர் எதையெல்லாம் செய்யக்கூடாது என்று தடுத்தார்களோ அதையெல்லாம் இஸ்லாத்தின் பெயரால் செய்து அப்பாவி மக்களை வழிகெடுக்கின்ற ஒரு கலாச்சாரத்தை தான் கர்பலாவுடைய நிகழ்வுக்கு பின்னால் முஹர்ரம் 10வது தினத்திலே செய்கிறார்கள் என்பதை நானும் நீங்களும் ஒருபோதும் மறந்துவிடக்கூடாது. அன்பார்ந்தவர்களே, இஸ்லாமிய உறவுகளே, கடைசியாக ஒரு செய்தி என்ன? அல்லாஹுடைய தூதர் முஹர்ரம் மாதம் 10வது தினத்திலே ஆஷூரா தினத்துக்காக நோன்பு பிடிக்க சொன்னார்கள். ஆஷூராவுடைய தினத்துக்காக நோன்பு பிடிக்க சொன்னார்கள். ஏன்? மூசா நபி அவர்களை ஃபிரௌனிடத்திலிருந்து அல்லாஹ் பாதுகாத்தான். அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்த நாங்கள் தான் தகுதியானவர்கள் என்று நோன்பு பிடிக்க சொல்லி ஒரு வழிகாட்டல் இருக்கும் பொழுது வரலாற்றில் நடந்த ஒரு நிகழ்வை வைத்து ஹுசைன் ரதியல்லாஹு அவர்களை ஞாபகப்படுத்துவது எந்த அடிப்படையில் நியாயமானது? இரண்டாவது, துக்கம் அனுஷ்டிக்கிறோம் என்ற போர்வையில அல்லாஹ்வுடைய தூதர் தடுத்த பாவமான ஹராமான காரியங்களை எல்லாம் செய்கிறார்கள் என்றால் இவர்கள் இஸ்லாத்தை நேசிப்பவர்களா அல்லது இஸ்லாத்தின் போர்வையில் இருந்து கொண்டு இஸ்லாத்தை குழிதோண்டி புதைப்பவர்களா என்பதை நிதானமாக சிந்திக்க வேண்டிய ஒரு கடமைப்பாடு எங்களுக்கு இருக்கிறது என்பதை நானும் நீங்களும்.